என் கையில் இருக்கிறது தூக்கணாங்குருவி கூடு. இந்த பக்கம் வரையில இது கீழே தான் கிடந்துச்சு, நான் மேலே இருந்தெல்லாம் பறிக்கல. இது ரொம்ப நுட்பமான அமைப்புள்ள ஒரு குருவி கூடு. இந்த குருவி வந்து வீவர்ஸ் பேர்டு அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இதுக்கு பொறியாளர் பறவை அப்படிங்கிற பேரும் உண்டு. ரொம்ப நுட்பமாக அந்த கூட்டை கட்டும். இதில் நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்ப்போம். முழுசாக பாருங்கள், இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். தூக்கணாங்குருவி கூட ஆண் பறவைகள் தான் கட்டும். புற்கள், பனை ஓலை, தென்னை ஓலை இதனுடைய நார்களை எடுத்து ரொம்ப பாதுகாப்பாக ரொம்ப நெருக்கமாக அந்த கூட்டை அமைக்கும். இந்த கூட்டோட அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா ஒரு குடுவை மாதிரியான ஒரு அமைப்பில் தான் அமைக்கும். பதினெட்டு நாட்கள் வரைக்குமே அந்த ஆண் குருவி இந்த கூட்டை கட்டமைக்கிறதுக்கு வந்துட்டு டைம் எடுத்துக்கும். இந்த கூடு பிடிச்சிருந்தாதான் அந்த ஆண் குருவியோட பெண் குருவி வந்துட்டு இனப்பெருக்கம் செய்து முட்டைகள் வந்துட்டு இடும். இது பிடிக்கல அப்படின்னா அந்த ஆண் பறவை வந்துட்டு இந்த பெண் பறவை வந்துட்டு நிராகரிச்சிடும். தூக்கணாங்குருவி கூட அந்த ஆண் பறவை மரங்களோட நுனியில, அதாவது முள்ளு மரங்கள், பனை மரங்கள், பெரும்பாலும் அது நீர் பகுதி இருக்கு இல்லையா, கீழே நீர் இருக்கும், மேலே அந்த மரத்தில் வந்துட்டு நுனியில தான் வந்துட்டு அமைக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இது அந்த முட்டையை எடுக்க வந்த எதிரிகள் வந்து அந்த முட்டையை எடுக்காத அளவுக்கு அந்த நுனிக்கு போணுச்சு அப்படின்னா தவறி கீழே விழுந்துடும். அதை கருத்தில் கொண்டு தான் ரொம்ப நுனியில கட்டும். காற்றுல வந்துட்டு இது அசைந்தாலும் கீழே விழுகாத அளவுக்கு அந்த நுனியில ரொம்ப ஸ்ட்ராங்காகவே அந்த கூட்டை வந்துட்டு வடிவமைக்கும். தூக்கணாங்குருவி கூட வந்துட்டு இப்படி தொங்கிக்கிட்டு தான் இருக்கும். இதுல நுழைவாயில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். அதாவது ஒரு குடுவை மாதிரியான அமைப்புல தான் வந்துட்டு அது கூட கட்டும். இதனுடைய நுழைவாயில் ரொம்ப கீழே இருக்கும். இதுக்குள்ள முட்டை வைக்குமா அப்படின்னு கேட்டால் இதுக்குள்ளெல்லாம் முட்டை வைக்காது. இது வந்துட்டு ஒரு போலியான நுழைவாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. பாம்பு மாதிரியான உயிரினங்கள் வந்துட்டு இப்படி ஏறினா கூட இதுல வழுக்கிக்கிட்டு கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி மீறி அந்த பாம்பு உள்ளே ஏறினா கூட இதுக்குள்ள முட்டை இல்லாம ஏமாந்து போயிடும். அதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு போலி வாயில வந்துட்டு இந்த தூக்கணாங்குருவி வந்துட்டு இதுல அமைக்குது. ஆனா இது பார்த்தோம் அப்படின்னா மெயின் ஜாம்பர்னு சொல்லுவாங்க. இந்த மெயின் ஜாம்பர்ல தான் இது போய் முட்டை வைக்கும். இதுக்குள்ளதான் முட்டை வச்சு அடை காத்து வந்துட்டு குஞ்சு பொரிக்கும். இப்படி இதுக்குள்ள ரெண்டுல இருந்து நாலு முட்டை வரைக்குமே போடும். பதினாலுல இருந்து பதினெட்டு நாட்கள் வந்து பெண் பறவை வந்துட்டு இதை அடை காக்கும். அடை காத்து இதுல குஞ்சு இருக்கும். இதுல ஆண் பறவையும் பெண் பறவையும் சேர்ந்து உணவளிச்சு அந்த குஞ்சுகள் வந்துட்டு வளர்ந்தோன்னே பறந்து போயிடும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்குள்ள களிமண் வந்துட்டு உருண்டைகளை வந்துட்டு இதுல கொண்டாந்து வைக்கும். இப்படி இந்த களிமண் உருண்டைகளை வந்துட்டு வைக்கிறத நம்ம ஊர் பகுதியில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த களிமண் உருண்டையில வந்துட்டு இரவு நேரங்கள்ல மின்பட்டாம்பூச்சி, அதாவது மினுக்குது இல்லையா, அந்த மின்பட்டாம்பூச்சியை கொண்டாந்து இதுல வைக்கும். இரவுல வந்துட்டு இந்த கூட்டுக்கு வந்துட்டு விளக்கா வந்துட்டு இந்த தூக்கணாங்குருவி கூடு வந்துட்டு பயன்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. அதற்கான எந்த ப்ரூஃபுமே இது வரைக்கும் கிடையாது. ஏன் இந்த களிமண் உருண்டை அது வைக்கிது அப்படின்னா, காத்தடிக்கையில அந்த கூடு வந்துட்டு பயங்கரமா அசையும். அப்படி அசையில குஞ்சுகளோ இல்லை முட்டைகளோ வந்து இது கவுந்து விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த களிமண் உருண்டைகளை வைக்கிறதுனால அந்த களிமண் உருண்டைகளோட வெயிட்ல அந்த கூடு வந்துட்டு பேலன்ஸாக இருக்கும். அதாவது ரொம்ப காற்றுல வந்துட்டு அசையாத அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதனால தான் களிமண் உருண்டைகளை வந்துட்டு இந்த கூட்டுக்குள்ளே வைக்குது, இந்த பறவைகள் வந்துட்டு கூட்டுக்குள்ளே வைக்குது அப்படிங்கிறத வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. தூக்கணாங்குருவிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறுக்கும் மேம்பட்ட வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆசிய ஆப்பிரிக்கா பகுதிகளில் வந்துட்டு வாழுது. இது ஒரு வேண வெப்பமண்டல பகுதி தான். இது ரொம்ப சமூகமாக வாழும். பறவைகள் எல்லாமே ஒன்றிணைந்து வாழும். மரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கூடுகள் வந்துட்டு இருக்குது. ரொம்ப சமூகமாக வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த விவசாய நிலங்கள் அழிப்பு, காடு அழிப்பு, இதனால அந்த பறவைகளோட எண்ணிக்கை வந்துட்டு ரொம்ப குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு சின்ன குருவி தான், அதனுடைய இன்ஜினியரிங் ஸ்கில்ல பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு கூடை வந்துட்டு கட்டியிருக்கு. அதுவும் அறிவுபூர்வமாக தன்னுடைய எதிரிகள்கிட்ட தன்னுடைய இனத்தை வந்துட்டு பாதுகாக்கிறதுக்காக அவ்வளோ அழகாக இதனுடைய அறிவு வந்துட்டு எவால்வேஷன் ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.